Iraiva நேயர்களுக்கு வணக்கம். நான் ராம்குமார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எண்கள் என்னென்ன பலன்களை எல்லாம் தரப்போகுது, பலன்களை எல்லாம் தரப்போகுது, குறிப்பா இந்த இரண்டு அப்படிங்கிற இந்த தேதியினுடைய தொடர்ச்சியில பிறந்தவங்களுக்கான பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நமக்காக சொல்றதுக்காக இன்னைக்கு சிறப்பு விருந்தினரா நம்மளோட ஜாயின் பண்ணிருக்காங்க father of format numerology doctor Mahha Dan Shekar Raajha அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சந்திப்பதுல பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா எண் கணிதம் ஜோதிடத்துல இந்த எண் கணிதத்தினுடைய தந்தையா இருக்கீங்க. தொடர்ந்து பல ஆண்டுகளா பல நல்ல விஷயங்கள், குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா இந்த எண் என்ன செய்ய போகுது, இந்த ஏஞ்சல் நம்பர் வாழ்க்கையில என்ன மாற்றங்களை தரப்போகுது அப்படின்னு நீங்க சொல்லி பலனடைஞ்ச பல லட்சக்கணக்கான மக்கள்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, ஐயா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குறிப்பா இந்த இரண்டு அப்படிங்கிற தேதியினுடைய தொடர்ச்சியில பிறந்தவங்களுக்கு என்னென்ன பலன் சொல்ல போறீங்க அப்படின்னு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்போதாம் தேதி பிறந்தவங்களுக்கு எந்த விதத்தில் உதவியாக இருக்கும்? ஆமாய்யா, எங்கள் வீட்டில் ஒன்றாந்தேதி ஒருத்தர் பிறந்திருக்கார், பத்தொன்பதாம் தேதி. இப்போ நான் வந்துட்டு ரெண்டில் வராரு அவர். எங்கள் வீட்டில் ஃபேமிலிக்குள்ளே இருப்பாங்கல்ல, நாலஞ்சு பேர் இருப்பாங்க, அதில் ஒவ்வொருத்தருக்கு ஒரு நம்பர் இருக்கத்தானே செய்வாங்க. அவங்களுக்கு சொல்லிட்டீங்க, எங்களுக்கு என்ன சொல்ல போகிறீங்க? காத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அவங்க அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேர் பிரதர்ஸு, அவர்கள் ஃபஸ்ட் கிளாஸாக சொல்லிட்டீங்க, பார்ப்பாங்க தானே. அண்ணனுக்கு சொன்னதை தம்பி பார்ப்பார், தம்பிக்கு சொன்னதை அண்ணன் பார்ப்பார். எனக்கு என்ன சொல்ல போகிறீங்க? நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன், சொல்லுங்கள். அவரை மாதிரியே சொல்ல போகிறீங்களா, இல்லை வேறு மாதிரி சொல்ல போகிறீங்களா அப்படின்னு உள் எதிர்பார்ப்பு இருக்கும். அது அவருன்னு இல்லை, எல்லாத்துக்கும் அந்த தேதி பிறந்தவங்களுக்கு இருக்கும். இந்த தேதி பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொதுவாக நம்ம சொல்லுவோம், ஒரு ஆண்டுக்குள்ளே அது உள்ளே இருக்கிற எண்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருக்கோ, முறையாக இருக்குதோ, ஒரு கனெக்டிவிட்டி இல்லாமல் இருந்துடக்கூடாது. கனெக்டிவிட்டியோடு இருக்கணும். ஒன்னோட ஒரு ஒரு எண்ணோட ஒன்னோட நட்பு எண், தொடர்பு எண்ணாக இருக்கணும். இருந்துச்சுன்னா அது அந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். இப்போ உங்கள் பிறந்த தேதி இருக்குது. உங்கள் பிறந்த தேதியில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஆண்டு ஒவ்வொருத்தர் ஒன்றுன்னு சொல்ல போகிறீங்க. இப்போ உதாரணம் இப்படி சொல்லிக்கிறேன், ஒரு அப்போ தான் ஈஸியாக புரியும். அப்போ பிளெயினாக சொல்கிறத விட ஏதோ ஒரு நம்பரை சொல்லி சொன்னால் ஈஸியாக எல்லாத்துக்கும் புரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு பிறந்தவர்கள் அப்படின்னு வச்சுக்கிறீங்களேன். இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, ஒரு உதாரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாட்டாம் எட்டாம் ஆண்டு பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் இங்கே ஒன்றுக்கு ஒன்று எல்லாம் காம்ப்ளிகேட்டடு தான், கான்ட்ரவர்சியாகவும் இருக்குது. அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு பிறந்தவர்கள் வாழ்க்கையும் சில பேருக்கு காம்ப்ளிகேட்டடாக இருக்கும், சில பேருக்கு கான்ட்ரவர்சியாக இருக்கும். அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு ஆண்டு உலகம் ஃபுல்லாக யார் பிறந்தாலும் அப்படி தான் இருக்குமா? ஒரு பர்சன்ட்டு கூட குறைவில்லாமல் நூற்றுக்கு நூறு பர்சன்ட் அப்படி தான் இருப்பாங்க. அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. சரி, விஷயத்துக்கு வருவோம். அப்போது அந்த ஆண்டு எப்படி இருக்கோ அப்படி தான் இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு எங்களுக்கு எப்படி இருக்கும்? இங்கே ரெண்டாயிரத்தி இருபது எல்லா எண்களும் ஒன்றோட ஒன்று நட்பு எண்ணு, கனெக்டிவிட்டி உள்ள எண்ணு.
இந்த ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்போதுக்கு எப்படி இருக்குது? நல்லாவே இருக்குது. நல்லா இருக்குன்னா எப்படி இருக்குது? ஒன்று பத்து பத்தொம்போதுக்கு என்ன சொன்னீங்க நீங்கள்? ஜாக் பாட்டு சொன்னீங்க. என் பிரதருக்கு எனக்கு நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், எனக்கு என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்ட்டு இந்த தேதி பிறந்தவங்களாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டுக்கு அள்ளி கொடுத்தாரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு. இந்த ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்போதாம் ஆண்டு அந்த அந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டு கிள்ளி கொடுக்க போகிறாரு. என்னங்க அள்ளி கிள்ளின்ட்டு ரைமிங்காக சொல்கிற மாதிரி இருக்கேன் அப்படிலாம் நினைக்காதீங்க, இருக்கிறத சொல்கிறேன். அப்படின்னா என்ன, இதுக்குள்ளே ஏதோ ஒரு சூட்சம ஒரு வார்த்தையை வச்சு நீங்கள் பேசுகிறீங்க, அது எங்களுக்கு புரியுது, ஏதோ சொல்ல வரீங்க, சினிமாவில் வர சஸ்பென்ஸாக மாதிரியே பேசுகிறீங்க அப்படின்லாம் சில பேர் என்கிட்ட அவங்க சொல்கிற அந்த இது எனக்கு வந்து உள் கருத்து எனக்கு அவங்களுக்குள்ளே போகிற மைண்ட் வாய்ஸ் கேட்குது, அதெல்லாம் கேட்கும் கேட்கும். சரி, ஆண்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கடைசியாக எப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஆனால் நிச்சயம் உங்களை வந்து பாதிக்காது, நல்லா தான் சொல் நல்லா தான் தான் கொடுக்கும், கொடுக்குதுன்னு தானே சொல்லிட்டேன். எப்படி என்னென்ன மாதிரிலாம் கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கண்டிப்பாக சென்ற ஆண்டு நீங்கள் பட்ட கஷ்டம் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவ்வளோ கஷ்டப்பட்டீங்க. காரணம், ஒரு வேலை முடியறதுக்காக அவ்வளோ போராடுவீங்க. அது எந்த வேலைன்னு சொல்கிறேன், நேராகவே சப்ஜெக்ட்டுக்கு அது ரியல் எஸ்டேட் தொழிலில் உள்ளவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டீங்க. ஏன்னா ஒரு ரியல் எஸ்டேட்டை ஒரு பிஸ்னஸை முடிக்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது. பேசி வச்சு போய் வந்து போய் போய் வந்து இப்படிலாம் இருக்குது. முடிச்சுட்டு ஃபினிஷிங் வர நேரத்தில் அது கட்டாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது மனசு எவ்வளோ வேதனைப்படுவீங்க, எவ்வளோ கஷ்டப்படுவீங்க. ஆனால் கடைசியில் அதை அது உங்களுக்கு அல்டிமேட்டாக ரிசல்ட் கிடைச்சாதானே, கிடைக்காம தவிச்சிட்டு இருந்தீங்க. சென்ற ஆண்டு வரைக்கும் அப்படி தான் இருந்தீங்க. இப்படி பல ஆண்டுகளாக இருந்தீங்க. எங்களுக்கு விமோச்சனமே இல்லையா, நாங்கள் உழைச்ச உழைப்புக்கு வெறும் ஆளாக தான் நிற்கிறோம் அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாக உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். எஸ்பெஷலி ரியல் எஸ்டேட், அந்த ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறவங்க ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்பதாம் தேதி உங்களுக்கு நல்லாவே கை கொடுக்கும். ரொம்ப தவிச்சிட்டு இருந்தீங்க, அதை சொன்னேன், அது சென்ற ஆண்டு ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, ஒன்று கூட கிளிக் ஆகலை, எதையுமே உங்களால் சரி பண்ணிக்க முடியல, சக்ஸஸே பண்ணலை, ரொம்ப டெபிட்டில் தான் இருந்திருப்பீங்க, உங்களுக்கு கொண்டு போய் விட்டுருக்கோம். இந்த ஆண்டு அதுலேருந்து ரிலீஃப் ஆயிடுவீங்க, கவலைப்படாதீங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அடுத்ததாக உங்களுக்கு வந்துட்டு குடும்பத்தில் இதுக்கு முன்னாடி பல பிரச்சனை இருந்திருக்கும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு நிறைய இருந்திருக்கும். அந்த கருத்து வேறுபாடில் ஆளுக்கு ஒரு ஒரு அவங்கவுங்களுக்கு ஒரு வீடு இருக்கும். ஆனால் கல்யாணம் பண்ணுறது ஆள் அவங்கவுங்க வீட்டில் இருந்தவங்களும் ஒரே வீட்டில் இருக்கணும் தான் கல்யாணம் பண்ணி விடுவாங்க. ஆனால் சென்ற ஆண்டு ஒரே ரெண்டு பேரும் அவங்க வீட்டில் போய் இருந்திருப்பீங்க. இந்த ஆண்டு திருப்பி கல்யாணம் பண்ண வீட்டுக்கு வந்துடுவீங்க. எங்கே வரணுமோ அங்கே வந்து சேர்ந்துருவீங்க, திருப்பி ஒன்று சேர்ந்துருவீங்க. அது இந்த ஆண்டு அது சேர்த்து வைக்கக்கூடிய சக்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு உண்டு. உங்களை சேர்த்து வைக்கிற சக்தி. கவலையே படாதீங்க, வருத்தமே படாதீங்க, உங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கும்.
அடுத்து வந்துட்டு அதை சொன்னேன், குடும்பத்தில் ஆயிரம் பிரச்சனை, பல பிரச்சனைகளை தீர்க்க முடியாத பிரச்சனை. நீங்கள் என்னமோ ட்ரை பண்ணியிருப்பீங்க, ஏதோ ட்ரை பண்ணீங்க, எதுவுமே முடியல. இந்த ஆண்டு உங்களை சேர்த்து வச்சு விட்டுரும். அடுத்து கல்வி கொஞ்சம் பேருக்கு, சில பேருக்கு தடைப்பட்டிருக்கும். படிக்கணும் போது கொஞ்சம் பிரேக் ஆகிருக்கும். சில பேர் அரியர்ஸ் வச்சுருப்பீங்க, இல்லை எக்ஸாம் நேரத்தில் பிரேக். இப்படி எஜுகேஷன்லையும் நீங்கள் எதிர்பார்த்தது இல்லாதது இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து அந்த எஜுகேஷன்லையும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வெளியே வந்துடுவீங்க. கெரியர், ஆமாம், அது முக்கியம் தானேங்க. நம்ம என்ன எவ்வளோ உழைச்சாலும் கடைசியில் கெரியர் நம்ம பார்க்குறதுல நமக்கு அந்த ஒரு ரெகக்னிஷன் கிடைக்கணும், அங்கீகாரம் கிடைக்கணும். அங்கீகாரம் கிடைக்காத ஒரு கெரியர், கெரியர்ன்றது வேலை செஞ்சாலும் சரி, பிஸ்னஸ் பண்ண வாட்டர் எதுவாக இருந்தாலும் சரி, அதில் நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கலன்னும் போது எத்தனை வருஷம்னாலும் நம்ம நின்ன இடத்துல தான் நின்றுட்டுருப்போம். ஆண்டுகள் தான் ஓடி இருக்க முடிய நம்ம அங்கீகாரம் கிடைக்காம போயிடுச்சுன்னா வாழ்க்கையில் ரொம்ப மேலே மேலே போக முடியாது வாழ்க்கை. இந்த ஆண்டு கவலைப்படாதீங்க. அந்த அங்கீகாரம் இவ்வளோ நாள் காத்துக்கிட்டு இருந்தீங்க, அது இந்த ஆண்டு உங்களுக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்கும். வருத்தமே படாதீங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சரி, முதல்ல ஒன்று சொன்னேன், ஒன்று பத்து பத்தொம்பது இருபத்தெட்டுக்கு அள்ளி கொடுக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆண்டு. அதே ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்போதுக்கு அள்ளி கொடுக்கல, கிள்ளி கொடுக்க போகுதுன்னு ஒரு வார்த்தை சொன்னேன். அப்படின்னா என்னங்க? அள்ளினா இவ்வளவு, கிள்ளினா இவ்வளோண்டு அப்படி அர்த்தமா? நீங்கள் எப்படினாலும் எடுத்துக்கிறீங்க. அதுக்கு இன்டைரக்டாக சொல்லப்பட்டது, இப்போ நேரடியாக சொல்ல போகிறது. அவங்களுக்கு நூறு சதவீதம் அள்ளி கொடுத்துச்சு, உங்களுக்கு முப்பத்தி மூணு சதவீதம் அள்ளி கொடுக்க போகுது. அது அள்ளிங்கிறது நான் கிள்ளின்னு சொன்னேன், இவ்வளோதான். ஆனால் மொத்தத்தில் அள்ளி தான் கொடுக்குது. ஆனால் தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் தான் வரும். என்னங்க நீங்கள் நம்பருங்கிற பேரில் அதுக்கு ஒரு நம்பர் போட்டு தானே சொல்லுவீங்க, அதையும் கொஞ்சம் மனசு இறங்கி கொஞ்சம் கூட கொடுக்கக்கூடாதா? கொடுக்கறது நான் இல்லை, ஆண்டு தான் கொடுக்குது, எண்கள் தான் கொடுக்குது. மொத்த வாழ்க்கையை ஒவ்வொரு மனிதனுக்கும் நிர்ணயம் பண்ணுறது, தீர்மானிக்கிறது, முடிவு எடுக்கிறது மொத்தத்தில் எண்கள் தான். எண்கள் மூலியமாக இறைவனும், இந்த சேனல் பேர் இறைவன், அதுவும் முடிவு பண்ணுது. சேனல் இல்லை, இறைவன் முடிவு பண்ணுறாரு. அந்த பேரை தாங்கி வச்சுருக்கிறாங்க, அவ்வளோதான். ஸோ அது எண்கள் மூலியமாக தான் அது முடிவு ஆகிறது. நம்மளையே நாம் தெரிஞ்சு கொள்வது தான் எண்கள் இதுதான் அப்படின்ட்டு. ஏன்னா மற்றது கூட வரம் கிடைக்கும், ஆனால் அந்த பிரச்சனைகள் சொன்னாக்கா வரம் கிடைக்காம வந்துடும். பிறந்த தேதி கூட வரம் கிடைக்காம வந்துடும். நீங்கள் மற்ற கூட கேட்டு கிடைக்கும், இது கேட்காமலே கிடைக்கும். எண்களை பொறுத்த வரைக்கும், தேதியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் அவர்கள் வாங்கிட்டு வந்த வரம் அப்படி தான் நான் பொதுவாக சொல்வேன். இன்றைக்கி உங்களுக்கு அடுத்து நீங்கள் ஏஞ்சல் நம்பரை காத்துட்ருப்பீங்க, அதுக்கு சொன்னீங்க எங்களுக்கு சொல்லலைன்னுவீங்க. நான் விட மாட்டேன், கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக ஏஞ்சல் நம்பர் உங்களுக்கு சொல்லப்படும். உங்கள் மொபைல் நம்பர் நான் இதுக்கு முன்னாடி சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா நான் சிம்பிளாக தான் சொன்னேன். பட் ஆனால் என்ன ஒன்று, என்கிட்ட கன்சல்டிங் வரவங்களுக்கும் நான் சிம்பிளாக சொல்லிகிட்டு இருந்தது, கேஷுவலாக சொன்னேன். அதை அனலைஸ் பண்ண போகும்போது பார்க்கும்போது சரி அது வேறு லெவலில் வேலை செய்யுது, செய்யும்னு தெரியும். சரி ரொம்ப க்ளோஸராக இருக்கிறவங்க மட்டும் கொடுத்துட்டு இருந்தது. சரி அதை நம்ம ஒரு இதில் சொல்லணும்னு பார்த்தாக்கா தமிழ்நாடு வரைக்கும் தான் வேலை செய்யும்னு பார்த்தா தமிழ்நாடு தாண்டி இந்தியாவுக்கு போய் இந்தியாவிலேருந்து வேர்ல்டு ஃபுல்லாக போய் அந்த ஏஞ்சல் நம்பர் அவ்வளோ பேரும் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எஃபெக்ட் இருக்குதுன்னு சொல்கிறத விட ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபோன் வரும், சார் நான் இந்த நாடு அந்த நாடும்பாங்க, சொல்லுங்கள் ஏஞ்சல் நம்பர் கொடுங்க. வாங்கணும், ஏற்கனவே வாங்கினாங்க இல்லைங்களா, சான்ஸே கிடையாது. என்னைக்கு வாங்கி கையில் இருக்கோ அன்னையிலேருந்து வேலை செய்யும், அது கண்டிப்பாக செய்யும், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இப்போ நீங்கள் ஒரு மொபைல் நம்பர் வச்சுருக்கீங்கன்னு வைங்க, பத்து நம்பர் வரும் டிஜிட். இந்த பத்து டிஜிட்டில் என்னென்ன உள்ள நம்பர் இருக்கோ அதெல்லாம் இருந்துட்டு போட்டோம். உங்கள் நம்பரில் மொபைல் நம்பரில் முடியும் போது ஜீரோவில் மட்டும் இல்லாமல் பார்த்துக்குங்க. ஏன்னா ஜீரோவில் முடிஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்தாவே அது மொபைலில் தான் ஜீரோன்னு முடியுதுங்க. ஏன்னா மொபைல் வந்து நம்ம என்ன என்றைக்கு மொபைல் வந்ததோ அன்னிலேருந்து தான் மொபைல் வச்சுட்டு போகிறோம், மாற்றிக்கிட்டே தான் இருக்க போகிறோம். அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை மாற்ற போதும் மாறு. சில பேருக்கு நம்பர் பிடிக்கல மாற்றுவோம், ஏதோ ஒரு சூழ்நிலை மாற்றுவோம். ஆனால் நம்ம நேரத்துக்கு அந்த மாதிரி தான் அந்த நம்பர் மா நமக்கு அமையுது. அந்த மொபைல் நம்பரில் ஜீரோன்னு முடியுதுன்னு வைங்க, அது மொபைலில் ஜீரோவாக இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு விடுறோம். யார் கையில் இருக்கோ அவங்க வாழ்க்கையும் ஜீரோவில் கொண்டு போய் விட்டுருது. அப்படின்னு என்னது, பணமே அவங்ககிட்ட வர மாட்டேங்குது, பணமே அவங்ககிட்ட சேர மாட்டுது. நீங்கள் மொபைலில் ஜீரோ வைக்கிறீங்க, ஆனால் உங்கள் மொபைலுக்கிட்ட அந்த ஜீரோ இருக்கிறதுனால பணம் உள்ளே வர மாட்டுது. என்னங்க அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் அப்படி தான் நானும் நினச்சேன். ஆனால் சம்மந்தம் இருக்குன்னு நம்பர் சொல்லுது. நீங்கள் மொபைலில் லாஸ்ட் நம்பர் ஜீரோவாக வச்சுருந்தாக்கா உங்களை ஜீரோவே வச்சுருக்குது. அது உங்களை ஜீரோ வைக்க விட வேண்டாம், நீங்களும் இருக்க வேண்டாம், வெளியே வந்துருங்க. அடுத்து உங்கள் மொபைல் நம்பர் தொடர்ந்தா போல் மூணு ஜீரோவும் இருக்கக்கூடாது. அதையும் அது மாதிரி கொண்டு விட்டு ஸ்கிப் பண்ணியிருக்கலாம், விட்டு விட்டு கூட இருக்கலாம். சரி, இந்த ஏஞ்சல் நம்பர் என்ன சொல்லலையா, காத்துக்கிட்டு இருக்கிறோம், அதுவும் சொல்ல போகிறேன். டபுள் சிக்ஸ் டபுள் சிக்ஸ் ஆறு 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 நாலு ஆறு நடுவில் மிடில்லையும் இருக்கலாம், இல்லைன்னா உங்கள் மொபைலில் முடிகிற தருவாயிலையும் இருக்கலாம். சிலது ஸ்டார்டிங்கில் கூட இருக்கலாம், ஆரம்பத்தில் கூட. ஏன்னா ஆறாம் நம்பரில் கூட மொபைல் நம்பர் வருது இல்லையா, அங்கேயும் இருக்கலாம். மூணு ஆப்ஷன்ஸில் இருக்குது, வச்சு பாருங்கள், வேறு லெவலில் வேலை செய்யும். அந்த மொபைல் நம்பர் உங்கள் கையில் வந்துருச்சுன்னு சொன்னாவே டே ஒன்லேருந்து அன்னையிலேருந்து அது அப்படி ஒரு எஃபெக்ட் கொடுக்கும், அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும். கண்டிப்பாக அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், செய்யுங்க. மொத்தத்தில் இந்த ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்போதாம் தேதி பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு அதுவும் ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு வகையாக ஜாக்பாட்டு தான். பெரிய அளவுக்கு ஜாக்பாட்லாம் சின்ன அளவுக்கு ஏதோ ஜாக்பாட் கொடுக்குறாரு இல்லையா, பிரச்சனையை தீர்க்க வைக்க முடியாத பிரச்சனையை தீர்த்து வைக்கிறார் இல்லையா, அவங்கள பொறுத்த வரைக்கும் ஜாக்பாட்டு தானே. ஸோ அதனால் மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கும் ஒரு விதத்தில் ஜாக்பாட் ஆண்டாக அமையப் போகிறது. அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிற இந்த ப்ரோக்ராம், இந்த நிகழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
அப்போ இந்த ரெண்டு அப்படிங்கிற இந்த எண் அதனுடைய தொடர்ச்சியான தேதிகளில் பிறந்தவங்களுக்கான angel number double six double six ஆறு ஆறு ஆறு. அதே மாதிரி இந்த வருஷம் சார் சொன்ன மாதிரி அள்ளி கொடுக்கலினாலும் கிள்ளி கொடுக்கறதுக்கு கடவுள் உங்களுக்கான பிரார்த்தனையை கொடுக்கிறாரு. கண்டிப்பா தொடர்ந்து இதே மாதிரியான ஆன்மீக செய்திகளுக்கு இணைந்திருங்க இறைவாவோட. நன்றி, வணக்கம்.